பழனிய வெத்தலையா வெத்தலையா
கட்டிமல வேப்பிள்ளையோ வேப்பிள்ளையோ உனக்கு காளியம்மன் அருமருந்தோ மகமாயி.
வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே தாயே பழனிய வெத்தலையா வெத்தலையா
கூப்பிட்டு அழைக்கிறது அழைக்கிறது உந்தன் கோவிலுக்கு கேட்கலையோ மகமாயி.
கூப்பிட்டு அழைக்கிறனே அழைக்கிறனே தாயே கேட்கலையா கேட்கலையா. ஆதியில பிறந்தவள ஆகி மகமாயி அடமணி மதுர சூரி வேதானா மால
எடுத்து 7 சட்டி ஒரு சட்டியாக உருவாக்க வேண்டும் தாயே, உடனே வர வேண்டும். உன் மைந்தன் கையில கொடுத்து விடுங்கள். அப்படியே வாங்க, வந்து அந்த அப்படியே.
ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டு தாய நீ கண்ணலொரு தாளிலோ. ஒரு வாய் சோறு எனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே உலகம் பசி அடங்குதம்மா வேளையிலே. எந்த ஒரு பிள்ளைக்குமே எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல அம்மா. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு நெருப்புல ஆயி மகமாயி மணிமந்திர சேகரியே தாயி உமையானவரே ஆத்தாளே மாரிமுத்தே.
ஆயி மகமாயி மணிமந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
பொன்மகளே தேவியம்மா பொற்பனே காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா தாங்கி வீரமகாளியம்மா. பொன்மகளே தேவியம்மா பொற்பனே காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா தாங்கி வீரமகாளியம்மா. திருவப்பூர் வாழ்பவழி முத்து மாரியம்மா. திருவே காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. திருவப்பூர் அமர்ந்தவளே முத்து மாரியம்மா. திருவே காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உன்னாச்சி, அகிலமெல்லாம்
உன்னாச்சி அம்மா உன்னாச்சி.
பொன்மகளே தேவியம்மா பொற்பனே காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா தாங்கி வீரமகாளியம்மா. ஆலங்குடி நாடியம்மா தாங்கி வீரமகாளியம்மா.
காளியம்மா.
தாயே தாயே
மகனே சின்ன கருப்பு, மகனே பெரிய கருப்பு, உங்கள் இருவரையும் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
தாயே, அதிபரசக்தியே உலகில் காக்கும் மயிலோடி பிரபலநாயகி இந்த மண்ணுலகிலே தாய் உன்னுடைய மண்ணும் உன்னுடைய மகிமையும் இந்நாட்டு மக்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் என்னதான் எங்க இருவரிடமும் எங்களை வித்தையாகவும் விளையாட்டாகவும் மலை மாய மந்திரமாக எங்களிடம் விளையாண்டு கொண்டிருந்தாயே, எதற்காக? தாங்கள் யார்? எதற்காக இந்த வனத்துக்கு வந்த காரணம் என்ன?
நான் தான் ஆதிபராசக்தி, அண்ட சராசரங்களை கட்டி காக்கக்கூடியவள், ஈசனின் மனைவி.
தாயே
அப்பேற்பட்ட மனைவியாகப்பட்டவள் எதற்காக வந்தேன் தெரியுமா?
கூறுங்களம்மா.
மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் வரம் பெற்றிருக்கிறான், சாகாவரம்.
என்ன சகல வரப்பட்டானா?
மனிதன், ஆம், மனிதனாக பிறந்தாலே பிறப்பு என்று இருந்தால் இறப்பு என்று இருக்க வேண்டும்.
ஆஹா,
ஆகையால் ஒரே பிரசவத்தில் 60 வயது மூதாட்டிக்கும் 50 வயதான கிழவனுக்கும் ஒரே பிரசவத்தில் 7 குழந்தையாக பிறந்து 7 கோட்டுகளில் அமர்ந்து 7 உருவமும் ஒன்று சேர்ந்து அந்த அரக்கனை அழிக்க வேண்டும். அப்பத்தான் அழிக்க வேண்டும், என்னை அழிக்க முடியும் என்று வரம் பெற்றிருக்கிறான். 7 ஊர்களில் அமர்ந்து 7 உருவமும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறேன். அவனை அங்கெங்கும் சுத்தி தேடினேன், என் கண்ணில் தென்படவில்லை. உங்கள் இருவரும் அதற்காக தான் மகனை அழைத்தேன். நீங்கள் இருவரும் சென்று அவனை தேடி பிடித்து வாருங்கள், வதம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல மகனே, அங்கும் இங்கும் ஓடி திரிந்த காரணத்தினால் எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. நான் கேட்பதும் அனைத்தும் வாங்கி தருவாயா மகனே?
தாயே ஆதிபராசக்தி பெற்றவளை உனக்கு வெண்ணுக்கு வெண்ணுக்கு காட்சி கொடுக்கத்தான் நாங்கள் இருவரும் வந்திருக்கின்றேன். ஆனால் உனக்கு என்ன தேவை கேள் தருகிறேன், ஒரு நொடியில் கொண்டு வருகிறேன்.
பச்சைமலை போய் வாடா எந்தன் மகனே, மகனே பச்சைமலை போய் வாடா எந்தன் மகனே, எனக்கு பழமலை தாங்கி தடா தங்க மகனே.
பச்சைமலை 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 சண்டு மாறே எந்த தாயாரே உனக்கு பசும்பால் கொண்டு வாரே தங்க தாயாரே.
சிறுமலை போய் வாடா எந்தன் மகனே, கருப்பு சிறுமலை போய் வாடா எந்தன் மகனே, எனக்கு சிங்கரத வாங்கி தாடா தங்க மகனே.
தேன்மலை சண்டு மாறே எந்த தாயாரே உனக்கு சிங்கமான கொண்டு வாரே தங்க தாயாரே.
காரைக்குடி போய் வாடா எந்தன் மகனே, மகனே காரைக்குடி போய் வாடா எந்தன் மகனே, எனக்கு கழுத்து மலை வாங்கி தாடா தங்க மகனே.
கரகுடி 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 செண்டு வாரே எந்த தாயாரே உனக்கு காஞ்சிப்பட்டு வாங்கி வாரே தங்க தாயாரே.
பசுமலை போய் வாடா எந்தன் மகனே, எனக்கு பசும்பால் வாங்கி தாடா தங்க மகனே.
பச்சைமலை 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 செண்டு வாரே எந்த தாயாரே உனக்கு பசுபால் கொண்டு வாரே தங்க தாயாரே.
நாகமலை போய் வாடா எந்தன் மகனே, மகனே நாகமலை போய் வாடா எந்தன் மகனே, எனக்கு நகரம் கொண்டு வாடா தங்க மகனே.
நாகமலை சட்டு வர எந்த தாயாரு உனக்கு நாகமகளை கொண்டு வர தங்க தாயாரு.
மதுரைக்கு போய் வாடா எந்தன் மகனே, மகனே மதுரைக்கு போய் வாடா எந்தன் மகனே, எனக்கு மல்லிகைப்பூ வாங்கி தாடா தங்க மகனே.
மதுரைக்கு சென்று வர எந்த தாயாரு உனக்கு மல்லியப்பு கொண்டு வர தங்க தாயாரு.
சிறுமலை போய் வாடா எந்தன் மகனே, கருப்பு சிறுமலை போய் வாடா எந்தன் மகனே, எனக்கு கொம்பு தண்ணி கொண்டு வாடா தங்க மகனே.
கொல்லிமலை போய் வர எந்த தாயாரு உனக்கு கொண்டு தலை கொண்டு வர தங்க தாயாரு.
மகனே, நான் கேட்டது அனைத்தும் கொடுத்து விட்டாய், எனக்கு பசி அடங்கி விட்டது.
தாயி
இருந்தாலும் எனக்கு இன்னும் கோபம் தீரவில்லை. ஏன் தெரியுமா?
என்ன
அந்த அரக்கனை அழிக்க வேண்டும். அதற்காக எங்கெங்கு பிறந்திருக்கிறேன் தெரியுமா மகனே?
கூறுங்களம்மா தாயே. அதிபரசக்தி, ஏனென்றால் இந்த மண்ணுலகை ஆண்டவன் சாதாரண வரப்பட்டவன் என்று எண்ணுகிறோம் எங்களிடம் தெரிவிக்கின்றாய். இருந்தாலும் அவன் எங்களிலும் வீரம் ஒருபடி கூடத்தான் இருந்திருப்பான்.
ஆம்,
ஏனென்றால் அண்ணவன் எங்கள் ஆளுக்கு ஒரு திசையில் செல்கின்ற போது அவன் மீது எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடும். இருந்தாலும் உன்னுடைய வீரம் இருக்கிறதா, உன்னுடைய நீதி இருக்கிறதா தாயை என்று அழைத்தா எங்களுக்கு ஓடோடி வருவாயா என்பதற்காக நான் இன் மண்ணுலகிலே இருக்கும் தாய் மீது ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் அருளாக இறங்கி எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும். இந்த 7 சக்தியை ஒரு சக்தியாக உருவாக்க வேண்டும் தாயி.
அப்படியாக்கிறேன் மகனே. இருந்தாலும் எங்கெங்கு பிறந்து எப்படி அமர்ந்திருக்கிறேன் தெரியுமா?
கூறுங்கள்.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே கருப்பு நாக்கம்மா போட்டு நானு போட்டு நானு நான் மக்கள் காப்பவடா காப்பவடா. நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நான் நாக்கம்மா போட்டு நானு போட்டு நானு நான் மக்கள் எல்லாம் காப்பவடா காப்பவடா.
எல்லையிலே எல்லையிலே அங்கே நகம போட்டவனே போட்டவனே எல்லையில கவி கொண்டு
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நான் தரலம்மா போட்டு நானு போட்டு நானு நான் மக்கள் எல்லாம் காப்பவடா காப்பவடா.
இந்த வேலை வரும் அம்மா வரும் அம்மா தாயே எங்களை வந்து காக்கும் அம்மா காக்கும் அம்மா.
மூன்றாவது பிறப்பாக எங்கு பிறந்திருக்கிறேன் தெரியுமா?
கூறுங்கள்
எழுத்தர்பட்டி எல்லையிலே எல்லையிலே நான் கண்ணம்மா பாப்பவடா பாப்பவடா நான் கண்ணியம்மா போட்டு நானு போட்டு நானு நான் மக்கள் எல்லாம் காப்பவடா காப்பவடா. நான்காவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நான் கொப்பம்மா போட்டு நானு போட்டு நானு நான் மக்கள் எல்லாம் காப்பவடா காப்பவடா.
தாயே.
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நான் வைத்தம்மா போட்டு நானு போட்டு நானு நான் மக்கள் எல்லாம் காப்பவடா காப்பவடா கருப்பு.
தாயே.
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்தில் அந்த கொள்ளிடம் காவேரியில்
ஆ ம் ஆ
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே நான் கருவெளியில் அம்மா போட்டு அம்மா போட்டு நான் மக்கள் எல்லாம் காப்பவடா காப்பவடா. ஏழாவது பிறப்பாக சமந்தால் சாயபுரம் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்ளிட காவேரியில் உத்தமி பத்தினினா பத்தினினா நான் ஒரு சொல்லி வாசகிடா வாசகிடா சாம்புராணி வாசகாரி வாசகாரி நான் மல்லிகைப்பூ வாடகாரி வாடகாரி.
ஆ ம் ஆ ம்
சாந்தால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய சமயபுரத்தால் சமயபுரம் என்று எனக்கு எதற்காக பேர் வந்தது தெரியுமா?
கூறுங்கள்.
தாயே என்று கூப்பிட்டவுடன் சமயத்தில் வந்து காக்கக்கூடியவள் தான் சமயபுரத்தால்.
ம் ஆமா.
அதனால் அப்படி நான் காக்கப்பட்டவள் மக்களுக்காக விரதம் இருந்து தெய்வமும் மக்கள் தானே விரதம் இருப்பார்கள், நான் விரதம் இருப்பேன்.
ஆ ஆ ஆ ம்
பங்குனி மாசத்தில் இருந்து மாசியில் ஆரம்பிச்சு பங்குனியில் முடியும்.
ம்
அப்பேற்பட்ட விரதத்தை மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக மக்கள் நலம் வேண்டி நான் விரதம் இருக்கிறேன்.
ஆ
இருந்தாலும் அந்த அரக்கனை இருவரும் சேர்ந்து கண்டுபிடித்துக் கொண்டு வாருங்கள்.
தாயே, அப்படியான ஏழு சக்தியும் ஒரு சக்தியாக உருவாக்க வேண்டும். அதுக்கு பின்னே உன் காலடியில் கொண்டு வந்த அவனை போட்டு விடுகிறேன்.
அப்படி ஆகட்டும் மானே.
அருள் கொடுக்கும் அன்னையே,
அருள் கொடுக்கும் அன்னையே,
பராசக்தியே, ஐவுலகில் காக்கும் என் அகிலாண்ட பரிபரமாண்ட நாயகி அம்மா அம்மா அம்மா.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே காவகண்ட முத்துமாரி முத்துமாரி.
அந்த எல்லையிலே எல்லையிலே தாயே குடிபட முத்துமாரி முத்துமாரி.
திருப்பூர் மந்தையிலே மந்தையிலே தாயே காவகண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருவபுரி எல்லையிலே எல்லையிலே தாயே கவகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
ஏய் அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே நீ ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
அஞ்சுதல நகப்போலே நகப்போலே தாயே அடிவர வேண்டும் அம்மா மகமாயி.
பத்து தலை நாகம் போலே நாகம் போலே பறந்து வர வேண்டும் அடி மகமாயி.
பத்து தல நகப்போலே நகப்போலே நீரா பறந்தடி வரும் அம்மா மகமாயி.
கொண்டையுரு மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகண்ட முத்துமாரி முத்துமாரி.
கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஓடி வர வேண்டும் அடி ஓடு மாடி தாயே ஆடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
அழகு பிறந்ததம்மா பிறந்ததம்மா அஞ்சு பட்டணமோ பட்டணமோ
அழகி பிறந்ததம்மா பிறந்ததம்மா உனக்கு விஜயநகர் பட்டணம்மா பட்டணம்மா.
உடுக்க பிறந்தனடி பிறந்தனடி அந்த உத்திரச பூமியிலே மகமாயி.
பிறந்ததடி பிறந்ததடி இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே.
பம்ப பிறந்தனமா பிறந்தனமா அந்த பளிங்கும மண்டபமோ மண்டபமோ.
பம்ப சுழலையா சுழலையா உனக்கு முன்போக ஆகலையா ஆகலையா.
கட்டிப்புல வெப்பிள்ளையோ வெப்பிள்ளையோ உனக்கு களியம்மன் அருமருந்தா மகமாயி.
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி நீரா ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
சின்ன முகத்தழகி முகத்தழகி தாயே சிங்கார மாரியம்மா வடிவம்மா.
சின்ன முகத்தழகி முகத்தழகி தாயே சிங்கார மாரியம்மா மாரியம்மா.
தாயே கருதல மணக்குதம்மா மணக்குதம்மா அந்த சபரிமலை எல்லையிலே மகமாயி.
கனமா பிறந்ததம்மா பிறந்ததம்மா உனக்கு கழுகு மலை எல்லையிலே எல்லையிலே.
தாயே குங்கும மணக்குதம்மா மணக்குதம்மா அந்த பொன்னையில் எல்லையிலே எல்லையிலே.
குங்குமா மணக்குதம்மா மணக்குதம்மா உனக்கு ஒரு எல்லையிலே எல்லையிலே.
சமயபுரா சமயபுரா நீதான் சனிக்கிழமை கண்ணபுரா மகமாயி.
சமயபுரம் சமயபுரம் உனக்கு சாதித்தால் கண்ணபுரம் கண்ணபுரம்.
உன்னை மருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே தாயே வாசலுக்கு கண்ணையா மகமாயி.
வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே தாயே வள்ளலிய வெக்கலையா வெக்கலையா.
சத்தியமல வெப்பிள்ளையோ வெப்பிள்ளையோ உனக்கு காளியம்மன் அருமருந்தோ மகமாயி.
வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே தாயே வள்ளலிய வெக்கலையா வெக்கலையா.
கூப்பிட்டு அழைக்கிறது அழைக்கிறது உந்தன் கோவிலுக்கு கல்லையோ மகமாயி.
கூப்பிட்டு அழைக்கிறனே அழைக்கிறனே தாயே எக்கலையா எக்கலையா. ஆதியில பிறந்தவள ஆகி மகமாயி அடமணி மதுர சூரி வேதானா மாலச்சவள சமய உரத்து மாறி.
ஆதியில பிறந்தவளே ஆதிபரா சக்தி எங்க அம்மா சக்தி எங்க அம்மாளோட சக்தி நீ கூட வரணும் அம்மா எங்களோட சக்தி.
வருந்துதானா அழைக்கணுமா இந்த நேர நாங்க நீங்க ஆடி வர வேண்டும் அடதானா மாலச்சவள சமய உரத்து மாறி.
வருந்தி அழைக்கிறவே அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி நீ ஆனந்தம் ஆடி மாமா எங்க முத்து மாரி. சரி தாயி, நீங்க வந்தது எனக்கு சந்தோஷம். இந்த 4 பேர் வந்து இந்த 3 கிரகத்தை உங்க கையால எடுத்து 7 சட்டி ஒரு சட்டியாக உருவாக்க வேண்டும் தாயே. உடனே வர வேண்டும். உன் மைந்தன் கையில கொடுத்து விடுங்கள். அப்படியே வாங்க, வந்து அந்த அப்படியே ஒவ்வொரு கிரகமா வாங்கி வச்சுட்டு இந்த கிரகத்தையும் எடுத்து வாங்கி வை. அப்படியே விபூதி போடு. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு விபூதி போட்டு விடு எல்லாத்துக்கும். எடுத்துக்க. வாங்க ஆத்தா, அப்படியே வாங்க தாயே.
வா, அப்படியே வச்சுட்டு இன்னொரு கரகத்தை எடுத்து கொடுவோம் கையால. அப்படியே வெளியே வச்சு விடு. வாங்க தாய். அப்படியே அப்படியே வெளியே ஓடி வா தாயி. ஏழு பிறப்புக்கும் இளைய பிறப்பாக பிறந்தவளே, புத்தக பத்தியை ஒரு சொல்லு வாசகையே, உன்னுடைய நீதி நேர்மை இருக்க வேண்டும். இந்த வள்ளுலகை அட்டுழியம் செய்கிறவனை அழிக்க வேண்டும். நீ ஓடோடி வந்தது உண்மை அப்படின்னு சொன்னா உன் மைதன் கையிலே அந்த கரகத்தை எடுத்து கொடு. இங்க வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சா எந்திரிச்சாமி. சரி வா. இப்பொழுது இந்த ஏழூர் எல்லையில குடிகொண்ட ஏழூர் முத்து மாரியவனும் ஒரு சக்தியாக உருவாகிவிட்டார்கள். அந்த குருதாச்சிமலை கோயில கத்தல வனத்தை வாழக்கூடிய அந்த வயது அரக்கன் அழிக்கப்படும். ஆளுக்கு ஒரு திசையில் செல்ல வேண்டும். அந்த எங்கே இருந்தாலும் அடித்து இழுத்து வந்து என் தாய் காலடியிலே பட்டுவிட வேண்டும். இப்பொழுது நாங்கள் இருவரும் அந்தவனை வதம் செய்வதற்கு இந்த நாட்டை முன்னணி காவலனாக எங்களை பெரிய கருப்பு சின்ன கருப்பு காவல் தெய்வ கருப்பு சொல்லக்கூடிய வணங்கக்கூடியவர்களுக்கு ஏவல் பள்ளி காத்து கருப்புகள் அரட்டு வழி திரட்டு வழி பத்து வழி பைகள் எத்தனை மலையாள மந்திர தந்திரங்கள் இருந்தாலும் இந்த கருப்பனுடைய காலடியிலே வைத்தாலே கட்டுக்கு அடங்கிவிடும் ஐதீகம். அதுபோல இந்த கருப்பன் கையில விபூதி வாங்கி செல்லுங்க. கையில காணிக்கை இருந்தா போடுங்க, காணிக்கை இல்லைனாலும் பரவாயில்லை, வந்து விபூதி வாங்கி செல்லுங்கள். வாருங்கள். இப்பொழுது அரக்கன் வருகின்றான் வனத்திலே. அண்ணவன் எங்கே இருந்தாலும் சரி அண்ணவனை அடித்து இழுத்து வருகிறேன்.
தக தகடு தக தகடு தக தகடு தகதா. தென்திசையை ஆளுகின்ற அரக்கணன் வந்து
ஆளுகின்ற கருப்பனும் வந்தான்.
தக தகடு தக தகடு தக தகடு தகதா.